வாங்கிய கடனை தீர்ப்பதற்காக தனது சிறுநீரகத்தை திருச்சியில் உள்ள சித்தார் மருத்துவமனைக்கு ஐந்து லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்ததாக நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் விசைத்தறி தொழிலாளி ஒருவர் பேசிய ஆடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. சிறுநீரகத்தை விற்பனை செய்த பிறகு கடினமான வேலை செய்ய முடியவில்லை என்றும் அந்த விசைத்தறி தொழிலாளி தெரிவித்துள்ளார்.
இல்லைங்கண்ணா, நான் ஃபஸ்ட்டு வந்து கடன் பிரச்சனைன்னு சொல்லிட்டு பற்ற பாக்கியில் இருந்ததுங்கண்ணா. வெளியில் கொஞ்சம் எல்லாம் இந்த பள்ளிப்பாளையத்தில் ஃபுல்லாக எல்லாம் ஃபைனான்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுருந்தேன்னு சொல்லிட்டு அவங்க பிரச்சனை தாங்க முடியல. தனலட்சுமி சீனிவாசாவில் கொண்டு போய் என்னை சேர்த்தாங்கண்ணா. எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ எனக்கு அஞ்சு மாதம் ஆகி போச்சுங்கண்ணா. எனக்கு வந்து அஞ்சு ரூபா கொடுத்தாங்கண்ணா. சென்னைக்காரங்கண்ணா அவங்க. அவங்க வந்து அந்த அக்கா மூலியமாக தான் நான் நாங்கள் ஃபோனில் பேசி நான் அந்த அக்கா மூலியமாக ஃபோனில் பேசிக்கிட்டு இப்போ அந்த அக்கா இங்கே வா கண்ணு, நான் இந்த நான் இந்த ட்ரீட்மெண்ட்டில் உட்காந்து.
விசைத்தறி தொழிலாளிகளின் வறுமையை பயன்படுத்தி சட்டவிரோதமான முறையில் சிறுநீரகம் விற்பனை செய்யப்படுவதாக புகார் எழுந்த நிலையில் வெளியான ஆடியோ அதனை உறுதிப்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.